சென்னையில் நாளுக்கு நாள் அதிகரித்து வரும் போக்குவரத்து நெரிசலை போக்க அரசு பல்வேறு நடவடிக்கைகளை எடுத்து வருகிறது. அதன் ஒரு அங்கமாக கோடம்பாக்கம் நெடுஞ்சாலையில் விரைவில் 4 வழிச்சாலை மேம்பாலம் அமைய உள்ளது. அது குறித்த முழு விவரங்களை இந்த செய்தி தொகுப்பில் பார்க்கலாம்.
சென்னையில் போக்குவரத்து நெரிசலை கட்டுப்படுத்த சென்னை மாநகராட்சி பல்வேறு நடவடிக்கைகளை எடுத்துட்டு வராங்க. அதன் ஒரு பகுதியாக தான் இந்த வள்ளுவர் கோட்டம், கோடம்பாக்கம், வடபழனி இந்த பகுதியில் ஒரு மேம்பாலம் அமைக்க போகிறாங்க. இந்த மேம்பாலம் பொறுத்தவரையும் இந்த மேம்பாலம் எங்கே தொடங்கி எங்கே முடியுது, இந்த மேம்பாலத்தின் மொத்த பரப்பளவு குறித்து இந்த செய்தி தொகுப்பில் விரிவாக பார்க்கலாம்.
கோடம்பாக்கம் நெடுஞ்சாலையில் பாம்க்ரூ பேருந்து நிறுத்தம் அருகே இருந்து பெரியார் சாலை பேருந்து நிறுத்தம் வரை 64 கோடி ரூபாய் மதிப்பில் 4 வழிகளை கொண்ட இந்த மேம்பாலம் சுமார் 520 மீட்டர் தூரத்திற்கு அமைய உள்ளது. தற்காலத்தில் சென்னையில் போக்குவரத்து நெரிசல் அதிகம் உள்ள சாலைகளில் ஒன்றாக இருக்கும் கோடம்பாக்கம் நெடுஞ்சாலையில் இந்த பாலம் அமைவது போக்குவரத்து நெரிசலை குறைக்கும் என்கின்றனர் அதிகாரிகள். குறிப்பாக மாணவர்கள், பொதுமக்கள் பணிக்கு செல்லும் பொழுதும் மாலை வீடு திரும்பும் பொழுதும் அண்ணா சாலை, அண்ணா மேம்பாலம் சந்திப்பு, கோடம்பாக்கம் நெடுஞ்சாலை, வள்ளுவர் கோட்டம் உள்ளிட்ட பகுதிகள் போக்குவரத்து நெரிசலில் சிக்கி தவிக்கும். அதிலும் மெட்ரோ பணிகள் காரணமாக கோடம்பாக்கம் நெடுஞ்சாலை வள்ளுவர் கோட்டம் வரை ஒரு வழிப்பாதையாக மாற்றப்பட்டு அதனோடு இணையும் சாலைகளும் ஒரு வழிப்பாதையாக மாற்றப்பட்டுள்ளதால் இந்த பகுதிகளில் பயணம் செய்வது என்பது மிகப்பெரிய சவாலாகவே மாறி வருகிறது. போக்குவரத்து நெரிசலை கட்டுப்படுத்த அதிக நெரிசல் ஏற்படும் பகுதிகளை கண்டறிந்து அந்த பகுதிகளில் மேம்பாலம் கட்டும் பணியை மாநகராட்சி அமல்படுத்தி வருகிறது. அந்த வகையில் கோடம்பாக்கம், ஜெமினி, வடபழனி பகுதிகளுக்கு மையப்பகுதியாக காணப்படும் வள்ளுவர் கோட்டம் பகுதியில் தினம்தோறும் காலையிலும் மாலையிலும் அதிகமான போக்குவரத்து நெரிசல் ஏற்பட்டு வருகிறது. மாலை நேரங்களில் பணி முடித்துவிட்டு வரும் பொதுமக்கள் கூட்டத்தினால் தீநகர், கோடம்பாக்கம், நுங்கம்பாக்கம் போன்ற முக்கிய பகுதிகளுக்கு செல்ல வாகனங்கள் நான்கு புறம் காத்திருக்கும் சூழலில் பாம்க்ரோ பேருந்து நிறுத்தம் பகுதியில் இருந்து கோடம்பாக்கம் வரை எஸ் வடிவில் மேம்பாலம் கட்ட சென்னை மாநகராட்சி முடிவு செய்தது.
மேம்பாலத்தின் முழு விவரம். இந்த மேம்பாலம் பாங்குரு பேருந்து நிறுத்தம் பகுதியில் தொடங்கி கோடம்பாக்கம் நெடுஞ்சாலையில் உள்ள பெரியார் சாலை பேருந்து நிறுத்தம் வரை சுமார் 520 மீட்டர் தொலைவிற்கு அமைய உள்ளது. இந்த மேம்பாலம் 64 கோடியே 5 லட்சம் ரூபாய் மதிப்பில் கட்டப்பட உள்ளது. இதற்கென 10,000 சதுர அடி நிலம் கையகப்படுத்தப்பட திட்டமிடப்பட்டுள்ளது. ஆய்வின் அடிப்படையில் 8,000 சதுர அடி அரசு நிலமும் 2,000 சதுர அடி தனியார் நிலமும் கையகப்படுத்த முடிவு செய்யப்பட்டுள்ளது. பாலம் அமையவுள்ள சாலையில் உள்ள நிலங்களை உரிமையாளர்களின் ஒப்புதலோடு அகற்றலாம் என முடிவு செய்யப்பட்டு மாநகராட்சி அதிகாரிகள் உரிமையாளர்களிடம் நிலத்தை அரசுக்கு வழங்க கோரிக்கை விடுத்தனர். பல கட்ட பேச்சுவார்த்தைகளுக்கு பின்னர் தனியார் நில உரிமையாளர்களிடம் ஒப்புதல் பெறப்பட்டது. தற்போது ஒப்பந்தம் கோரப்பட்டு ஆரம்ப பணிகள் வரும் ஜூன் மாதம் தொடங்கப்படும் என அறிவிக்கப்பட்டுள்ளது. ஜூன் மாதம் தொடங்கும் பணிகளை 2025ஆம் ஆண்டுக்குள் முடிக்க மாநகராட்சி முடிவு செய்துள்ளது. பாம்க்ரூ பேருந்து நிறுத்தத்தில் இருந்து பெரியார் சாலை பேருந்து நிறுத்தம் வரை அமையவுள்ள மேம்பாலத்தால் போக்குவரத்து நெரிசல் குறையும் என பொதுமக்கள் தெரிவித்துள்ளனர். மேம்பாலத்தின் கட்டுமான பணிகளின் பொழுது மட்டுமே பொதுமக்கள் மிகவும் சிரமத்திற்கு உள்ளாவார்கள். கட்டுமான பணிகள் முடிந்த பிறகு அரை மணி நேரத்தில் செல்லக்கூடிய இடத்திற்கு 10 நிமிடங்களில் சென்றுவிடலாம். இந்த ஜெமினி பாலம் வழியாக வரும் ஆம்புலன்ஸ் போக்குவரத்து நெரிசலில் சிக்கிக் கொண்டால் அதிலிருந்து விடுபட அரை மணி நேரம் ஆகிறது. இந்த மேம்பால கட்டுமான பணிகள் முடிந்த பிறகு சுலபமான முறையில் இந்த பகுதியை கடக்கலாம். இந்த பாலம் வலப்பக்கம் இடப்பக்கம் தலா 2 வழித்தடங்களுடன் எஸ் வடிவில் அமைய உள்ளது. மேலும் கட்டுமான பணிகள் தொடங்கிய பிறகு ஏற்படும் போக்குவரத்து சிக்கல்களை களையவும் மாநகராட்சி சார்பில் போக்குவரத்து துறை அதிகாரிகளுடன் இணைந்து மாற்று ஏற்பாடுகள் திட்டமிடப்பட்டுள்ளன.
வள்ளுவர் கோட்டத்தில் இந்த புதிய மேம்பாலம் மூலம் அதிகமான விபத்துகள் தவிர்க்கப்படலாம் எனவும் எதிர்பார்க்கப்படுகிறது. News7 Tamil செய்திகளுக்காக ஒளிப்பதிவாளர் ஜெகனுடன் செய்தியாளர் லட்சுமணன், சென்னை.